எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம ஒரு கப்பு ஓட்ஸில் பருப்பு தால் செய்யலாம். ஒரு கப்பு ஓட்ஸு, ஒரு கப்பு துவரம்பருப்பு வந்து கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். இதில் வந்து பருப்பு தால் செய்யலாம். நல்லா டேஸ்ட்டானது, சத்தான ஹெல்த்தியானது செய்யலாம். குக்கரில் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். குக்கரில் எண்ணெய் சூடாயிருச்சு. அதில் வந்து கடுகு, கடலப்பருப்பு, சீரகம் போட்டுடலாம். நம்ம அரிசியில் செய்கிறதுக்கு இந்த ஓட்ஸில் செஞ்சால் வெயிட் லாஸோ ஹெல்த்தியாக இருக்குல்ல. சரி, பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். பருப்பு தாலுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். காய் வந்து கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் மூணையுமே நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு கப் துவரம் பருப்பு கழுவி வச்சுருக்கிறேன். குழந்தைகளுக்கு இதில் லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டோம்னா ரொம்ப சத்தானது. பருப்பு சாதம் இப்படி செஞ்சு கொடுத்துருங்க, நல்ல ப்ரோட்டீன் சத்து. கூட ஒரு கப் ஓட்ஸு சேர்த்துடலாம். வரமிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் நம்ம காரத்துக்கு சேர்ந்த மாதிரி ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அது கூட வந்து சால்ட்டு வேணுங்கிற அளவில் சால்ட்டு போட்டுருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி வந்து ஓட்ஸ் எதில் எடுத்தோமோ அதில் அஞ்சு கப்பு, நான் ஒரு கப்பு ஓட்ஸ் அஞ்சு கப் தண்ணி ஊற்றிடுங்க. நான் ஒரு கப்பு ஓட்ஸ் எடுத்துருக்கிறேன், ஒரு கப் பருப்பு எடுத்துருக்கிறேன். இது வந்து கொத்தமல்லி தழை இப்படி போட்டுருங்க. நெய் வேணுங்கிற அளவில் நெய் ஊற்றிடுங்க.
ஒரு விசில் வைங்க. அவங்க அவங்க குக்கர் பொறுத்து ஒரு விசில் அப்படியே வச்சுருங்க. ரெண்டு விசில் வச்சுருக்கேங்க. சூப்பராக சூப்பரான ஓட்ஸ் தால், சூப்பரான ஓட்ஸ் தால், ஹெல்த்தியான சத்தானது. நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கூட லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுங்க. டேஸ்ட்டாக இருக்குது.